வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் சீனியர்களை ஓரம் கட்டிவிட்டு இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாகவும் அதற்கான வேலைகளில் உதயநிதி ஸ்டாலின் இறங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் திமுகவில் இளைஞர்கள் போட்டியிட வேண்டுமானால் கட்டாயம் சபரீசன் முடிவெடுக்க வேண்டுமென உதயநிதி மேடையில் கூறியுள்ளது திமுகவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இளைஞர் அணியைச் சேர்ந்த அதிகமானோர் போட்டியிட வேண்டும் என்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் இளைஞரணி நிர்வாகிகள் உதயநிதியிடம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். சமீபத்தில் இளைஞர் அணியின் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட உதயநிதி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நம்முடைய இளைஞரணியின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. அதேபோல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நம்முடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய தலைவர் முதலமைச்சர் மிகுந்த நிதி நெருக்கடிகளுக்கு இடையே ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி வருகிறார். நமக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான நிதியை கூட டெல்லி தடுத்து நிறுத்துகிறது. இது மட்டுமல்ல, தலைவர் மீதோ என் மீதோ யாரும் எந்த தவறும் கூற முடியாது, யாராலும் நம்மை மிரட்டவும் முடியாது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இளைஞர் அணியினருக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். பல பேர் இப்போதே இந்த தொகுதி வேண்டும், அந்த தொகுதி வேண்டும் என்றெல்லாம் முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், வருகிற சட்டமன்ற தேர்தலில் இளைஞரணி நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று தலைவரிடம் சண்டை போட்டு நான் வாய்ப்புகளை பெறுவேன். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புபவர்கள் அதற்கான தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும். வேட்பாளராக வேண்டுமென விரும்புகிறவர்கள் பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகுதான் முடிவு செய்யப்படுவார்கள். பெண் டீம் இருக்கிறது, அவர்களைப் போல இன்னும் பல கட்ட ஆய்வுகள் நடத்தப்பட்டு அதில் நீங்கள் நல்ல பெயர் வாங்கினால்தான், உங்களை தகுதி உடையவர்களாக நிரூபித்தால்தான் வாய்ப்பு கிடைக்கும். அப்போதுதான் நானும் சிபாரிசு செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இளைஞரணி நிர்வாகிகளுக்கு சீட் கேட்டு அழுத்தம் கொடுத்தார் உதயநிதி. ஆனால் கொங்கு மண்டலத்தில் ஈரோடு பிரகாஷ் உள்ளிட்ட சிலருக்குத்தான் அவரால் வாய்ப்புகள் பெற முடிந்தது. அதுவும் கடுமையான முயற்சிக்கு பிறகுதான் கிடைத்தது. இந்த நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நான் சொன்னால் சீட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்பதைத்தான் வெளிப்படையாக இந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார் உதயநிதி. பெண் டீம் என்ற வார்த்தையை உச்சரித்த உதயநிதி, பெண் நிறுவனம் மாப்பிள்ளை சபரீசன் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தன்னால் ஏது முடியாது என்பதைத்தான் இளைஞர்கள் மத்தியில் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். இதனால் சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் மற்றும் மூத்த தலைவர்கள் எல்லாம் பெண் நிறுவனத்தை வைத்திருக்கும் சபரீசன் பேச்சுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பதும் உதயநிதிக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறை நெருக்கடியெல்லாம் உதயநிதி பக்கம் திரும்பியதால் யாரும் அவரது பேச்சை கேட்க முன்வருவதில்லையா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.